உலக வரலாற்றில் மிகச் சிக்கலான உளவுத்துறை கதைகளில் ஒன்றாக பாம் சூன் ஆன் என்பவரின் கதை இருக்கிறது. இவர் ஒரே நேரத்தில் மூன்று வெவ்வேறு நாடுகளுக்காக உளவு பார்த்தார். இவரது வாழ்க்கை ஜேம்ஸ் பாண்ட் கதைகளையும் மிஞ்சும் ஒரு உண்மையான ரகசியம். மூன்று முக்கிய நாடுகளுக்கு அமெரிக்கா, தென் வியட்நாம் மற்றும் வட வியட்நாம் நாடுகளுக்காக உளவு பணி செய்தார். பாம் சூன் ஆன் யார்? இவர் எப்படி மூன்று நாடுகளுக்கும் மூன்று முகங்களை பயன்படுத்தினார்? போர் முடிந்த பின்பு அவர் என்ன ஆனார்? உலகின் மிகப்பெரிய உளவாளி ஒரே நேரத்தில் மூன்று நாடுகளுக்காக உளவு பார்த்தாலும், ஆனால் உண்மையில் அவர் எந்த நாட்டிற்கு உண்மையாக உளவு பார்த்தார்? வாங்க, இன்றைக்கு ஹிஸ்டரிஸ் கிரேட்டஸ்ட் DoubleAgent என்று அழைப்பவரை பற்றி இந்த வீடியோவில் முழுசா பார்ப்போம். புது வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாம் சூன் ஆன் 1927ஆம் ஆண்டு வியட்நாமில் பிறந்தார். அவரது குடும்பம் கல்வி அறிவு கொண்ட ஒரு உயர்மட்ட குடும்பமாக இருந்தது. இளம் பருவத்திலேயே ஆண் புத்தகங்கள் மற்றும் பத்திரிகைகளில் ஆர்வம் காட்டினார். இதுவே அவரை பின்னர் பத்திரிகை துறைக்கு இட்டுச் சென்றது. அவர் தனது உயர்கல்வியை அமெரிக்காவில் ஆரஞ்ச் கோஸ்ட் காலேஜ் மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா பெர்க்லி ஆகியவற்றில் பயின்றார். கல்வியின் போது மேற்கத்திய கண்ணோட்டத்தை அவர் பூரணமாக கற்றுக்கொண்டார். இது அவருக்கு இரட்டை வாழ்க்கையை நடத்த உதவியது. முதலில் அவர் செய்தியாளராகவும் வட வியட்நாமிற்கான ஒரு உளவாளியாகவும் இருந்தார். அமெரிக்காவில் பெற்ற கல்வி அவருக்கு பத்திரிகையாளராக வளர உதவியது. அவர் பின்னர் அமெரிக்க மற்றும் மேற்கத்திய ஊடகங்களில் பணிபுரிந்து வட வியட்நாமிற்காக உளவுப் பணியை செய்தார். அவர் முதலில் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்காக வேலை செய்யத் தொடங்கினார். பின்னர் மிகப்பெரிய ஊடக நிறுவனமான டைம் மேகசினில் முக்கிய செய்தியாளராக பணியாற்றினார். பாம் சூன் ஆன் ஒரு பத்திரிகையாளராக அமெரிக்கர்களிடையே மிகுந்த நம்பிக்கையை பெற்றிருந்தார். அவரது திறமையான எழுத்து மற்றும் தகவல் சேகரிப்பு முறைகள் அமெரிக்க ஊடகங்களின் பாராட்டை பெற்றன. இதன் காரணமாக அவர் அமெரிக்க இராணுவ அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளுடன் நேரடியாக தொடர்பு வைத்திருந்தார். இவர் மிகுந்த அறிவும் தெளிவும் கொண்டவராக இருந்ததால் அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள் அவருடன் நெருக்கமாக பழகினர். பாம் சூன் ஆன் அமெரிக்காவில் இருந்து 1950களில் வியட்நாமிற்கு திரும்பினார். அவர் அமெரிக்காவின் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான CIA யுடன் நேரடியாக வேலை செய்யவில்லை. ஆனால் அமெரிக்க மற்றும் மேற்கத்திய ஊடகங்களின் மூலம் அவருக்கு CIA யுடன் தொடர்பு ஏற்படுத்த வாய்ப்பு கிடைத்தது. CIA வியட்நாமில் உள்ள முக்கியமான செய்தியாளர்களை கண்காணித்தது. மேலும் பாம் சூன் ஆன் ஒரு நம்பகமான மேற்கத்திய செய்தியாளராக இருந்ததால் அவரிடம் அவர்கள் அதிக அளவில் நம்பிக்கை வைத்தனர். வட வியட்நாமிற்கும் தென் வியட்நாமிற்கும் இடையே போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் அமெரிக்கா தென் வியட்நாமிற்கு ஆதரவாக போரில் ஈடுபட்டு இருந்தது. பாம் சூன் ஆன் வட வியட்நாமிற்கான உளவாளியாக இருக்கும் போதே தனது வாழ்க்கையின் முக்கியமான ஒரு பகுதியாக தென் வியட்நாமிய உளவுத்துறையிலும் இணைந்தார். 1960க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஆண்டுகளில் அவர் தென் வியட்நாமின் உளவு பாதுகாப்பு அமைப்பில் ஒரு முக்கிய அணியில் இணைந்திருந்தார். தென் வியட்நாமிய அரசாங்கம் மற்றும் அதன் பங்காளிகளுக்கு அவர் ஒரு நம்பகமான தகவல் வழங்குநராக இருந்ததால் அவருக்கு உளவு பாதுகாப்பு துறையில் முக்கியமான நிலை கிடைத்தது. தென் வியட்நாமிய அதிகாரிகள் அவரை அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உளவு பணிகளுக்கு ஒரு அத்தியாவசிய உறுப்பினராக கருதினர். இது அவருக்கு மேலும் அமெரிக்காவின் நம்பிக்கையை பெற உதவியது. அதே நேரத்தில் தென் வியட்நாம் அரசாங்கத்தின் நம்பிக்கையை பெறவும் உதவியது. CIA அமெரிக்க இராணுவம் மற்றும் தென் வியட்நாமிய உளவுத்துறையின் முக்கியமான ஆலோசனைகளில் அவர் இருந்ததால் அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் தென் வியட்நாமிய ராணுவ அதிகாரிகளுடன் அவர் பல்வேறு இரகசிய சந்திப்புகளில் கலந்து கொண்டார். தென் வியட்நாமிய அரசாங்கத்தின் முக்கியமான உளவு தகவல்களை பாம் சூன் ஆன் வட வியட்நாமிய அரசுக்கு அனுப்பினார். இது பல முக்கிய இராணுவ நடவடிக்கைகள் முன்கூட்டியே வட வியட்நாமிய அரசுக்கு தெரிய வந்ததன் காரணமாக வட வியட்நாம் அத்தனை போர்களிலும் முன்னுரிமை பெற்றது. அவர் தென் வியட்நாமிய உளவுத்துறையின் மிகவும் நம்பகமான ஒரு உறுப்பினராக இருந்ததால் அவரை யாரும் சந்தேகிக்கவில்லை. இவர் ஒரு சிந்தனைசாலியாகவும் வியட்நாமிய சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொள்ளும் நபராக இருந்ததால் அவர் நேரடியாக எந்த தரப்பையும் ஆதரிக்கவில்லை என்ற முகத்தை அமைத்து சந்தேகத்திற்கு இடமின்றி செயல்பட்டார். அவர் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை ஒரு பத்திரிகையாளராகவும் தென் வியட்நாமிய மற்றும் அமெரிக்க உளவாளியாகவும் காட்டிக் கொண்டிருந்தாலும் அவரின் உண்மையான நம்பிக்கை மற்றும் பணிக்கூறு வட வியட்நாமிய கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்காகவே இருந்தது. அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் மற்றும் CIA அதிகாரிகளிடமிருந்து முக்கிய உளவு தகவல்களை சேகரித்து வட வியட்நாமிற்கு அனுப்பியதன் மூலம் வட வியட்நாமின் யுத்தத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய பங்காற்றியது. குறிப்பாக 1968 நடந்த Tet Offensive என்ற முக்கியமான தாக்குதலுக்கான தகவல்கள் அவரால் முன்னதாகவே வட வியட்நாமிய இராணுவத்திற்கு அனுப்பப்பட்டன. இந்த தகவலால் வட வியட்நாம் பெரிய வெற்றியை பெற்றது. வியட்நாம் போர் முடிவடையும் வரை அவருடைய உண்மையான உளவுப் பணி வெளிச்சத்துக்கு வரவில்லை. அமெரிக்கா அவரை ஒரு நம்பகமான பத்திரிகையாளராக கருதியது. அதேபோல தென் வியட்நாம் அவரை தேசிய உளவாளியாக கருதியது. வட வியட்நாம் அவரை உண்மையான நபராக பயன்படுத்தியது. எந்த நாடும் அவரது உண்மையான நம்பிக்கையை முற்றிலும் சந்தேகிக்காமல் இருக்க ஒரு ஆற்றல் மிக்க இரட்டை வாழ்க்கை வாழ்ந்தார். 1975 சைகோன் வடவியட்நாமிய படைகளால் கைப்பற்றப்பட்ட போது பாம் சூன் ஆன் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தினார். நீண்ட வருடங்களாக மேற்கத்திய பத்திரிகையாளராகவும் தென் வியட்நாமிய மற்றும் அமெரிக்க உளவுத்துறையுடன் நெருக்கமாக இருந்த போதிலும் உண்மையில்தான் வட வியட்நாமிய உளவாளி என்பதை வெளிப்படுத்தினார். போர் முடிந்ததும் வட வியட்நாமிய அரசாங்கம் பாம் சூன் ஆனை மக்கள் தளபதி என்ற பட்டத்தால் கௌரவித்தது. அவர் செய்த உளவு பணி வட வியட்நாமின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்ததால் அவரை உளவுத்துறையின் சிறந்த நபர்களில் ஒருவராக கருதினர். அவருக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக Hero of the People's Armed Forces என்ற விருதும் வழங்கப்பட்டன. போருக்கு பிறகு பாம் சூன் ஆன் மேற்கு நாடுகளுக்கு செல்ல முடியவில்லை. ஏனெனில் அவருக்கு அரசாங்கத்தால் கண்காணிப்பு இருந்தது. அவர் மேற்கத்திய உலகில் நீண்ட காலம் இருந்ததாலும் அவருடன் தொடர்பு வைத்திருந்த பிற உளவாளர்கள் பற்றி வெளிப்படையாக பேசுவாரோ என்ற அச்சமும் இருந்தது. போர் முடிந்த பிறகு பாம் சூன் ஆன் எந்த விதமான பத்திரிகை செயலிலும் கலந்து கொள்ளவில்லை. அவர் உளவுத்துறையின் உன்னத ஆலோசகராக இருந்தாலும் பொதுவெளியில் அதிகம் தெரியாமல் இருக்க வடவியட்நாமிய அரசாங்கம் ஏற்பாடுகளை செய்தது. அவர் வாழ்க்கையின் இறுதியில் சுகவீனம் காரணமாக தனிமையாக வாழ்ந்தார். 2006ஆம் ஆண்டு அவர் ஹோசிமின் நகரில், முந்தைய சைகோன் நகரில் மரணமடைந்தார். மரணத்திற்கு முன்பு அவர் மேற்கத்திய பத்திரிகையாளர்களிடம் தனது இரட்டை வாழ்க்கையை எப்படி முன்னெடுத்தார் என்பதையும் வியட்நாமிய போரில் அவரது பங்களிப்பை பற்றியும் பகிர்ந்து கொண்டார். பல உளவாளிகள் சில ஆண்டுகளுக்குள் பிடிபடுவதுண்டு. ஆனால் பாம் சூன் ஆன் 15 வருடங்களுக்கு மேலாக எந்த சந்தேகத்திற்கும் இடமின்றி உளவு பணியில் இருந்தார். அவர் செய்த உளவு பணி வியட்நாமிய போரின் முடிவை மாற்றியமைத்தது. ஒரே நேரத்தில் மூன்று வெவ்வேறு தரப்புகளுக்கு இடையில் மிகச் சிறந்த நடிப்பு திறனுடன் செயல்பட்டு எதிரிகளால் எவ்விதமான சந்தேகத்திற்கும் உள்ளாகாமல் தனது நாட்டின் வெற்றிக்காக தீர்க்கமான உளவு பணி செய்தார். இந்த காரணங்களால் பாம் சூன் ஆன் வரலாற்றின் மிகப்பெரிய உளவாளிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் வெறும் தகவல் திரட்டியவராக இல்லாமல் ஒரு முழுமையான இரட்டை வாழ்க்கை வாழ்ந்ததாலும் உலகின் மிகச்சிறந்த உளவாளிகளில் ஒருவர் என்ற பட்டத்திற்கு தகுதியானவர். அவரை History's greatest DoubleAgent என்று வரலாறு அழைக்கிறது. இவ்வளவு சிக்கலான உளவாளிகளின் வாழ்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது உளவு வீரர்களின் தந்திரம் என நினைக்கிறீர்களா? மேலும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.